ஹலோ, TNPSCயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 85% வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹோ ஓஹோன்று மிரள்றாங்க. ஒன்றுமே இல்லை, நத்திங். இந்த இம்பார்ட்டன்ட் வந்து ஏரியாவை வந்து உங்களுக்கு இலக்கண வகையில் நான் சில ட்ரிக்ஸோட ஈஸியாக சொல்லித்தரேன். வீடியோ முடிக்கும் பொழுது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மெமரியில் நிற்கும். ஓகே, ஸோ இந்த எத்தனை வகைகள்னு கொடுத்துருக்கேன். இதில் இலக்கணம் 5 வகை, முதல் எழுத்து 30 வகை, இப்படி ஒவ்வொரு வகையிலும் கொடுத்துருக்கோம் எத்தனை வகை அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த இலக்கணம்ங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலக்கணம் அப்படிங்கிறது அவர் தலக்கணமான ஆளுங்க அப்படின்றாங்க. தலக்கணம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கிட்ட போய் கேட்டோம்னா யாருக்கு இது அஞ்ச மாட்டேங்க அப்படிங்கிறது. இது வந்து ட்ரிக்ஸுக்காக நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ இலக்கணம் அப்படின்னா தலக்கணம், தலக்கணம்னா அஞ்ச மாட்டாரு அப்படின்னா 5, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முதல் எழுத்து அப்படிங்கிறது 30. இப்போ முதல் எழுத்துனாவே உங்களுக்கு நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. முதல் எழுத்து உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்தது. 12 + 18 = 30. ஓகே, ஆனா அவனா இக்கு கீச்சிட்டு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், எல்லா பேருமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இருந்தாலும் இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. மூங்கிற ஃபர்ஸ்ட் வரனால 30ன்னு போட்டுக்கலாம். ஏன் சார் 3ன்னு சொல்லிடக்கூடாது சார் அப்படின்னா கண்டிப்பாக பண்ண மாட்டேங்க. ஏன்னா 30 எழுத்து அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அது 30, 3 அப்படின்னு மூ அப்படின்னு போடும்போது 30 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Then next சார்பு எழுத்து. இதை உடச்சி எழுதுனா எப்படி எழுதலாம்? சார்பு பிளஸ் எழுத்து அப்படின்னு சொல்லலாம். இப்போ சார் அப்படின்னு வச்சுக்கோங்க. சார், ஓகே, சார் இதுல வந்து எழுத்துன்னு வச்சுக்கோங்க. சார்பு எழுத்து சார். சார் நல்ல எழுத்து மட்டும் பேப்பர்ல அழகா எழுதுனா பார்த்து பார்த்து போடுவாங்க மார்க் எங்க சார். ஓகே, அப்ப பார்த்து பார்த்துங்கிறது 10. ஓகேங்களா, ரைட். அதுக்கடுத்து சுட்டெழுத்து. சுட்டெழுத்துலயே எழுத்து தான் இது. மேலே எழுத்து தான், கீழே எழுத்து தான், இதுவும் எழுத்து தான். அப்ப சுட்டு அப்படின்னு வரும்பொழுது எத்தனை லெட்டர் இருக்குன்னு பார்த்தீங்களா? எழுத்து 1 2 3, அப்ப 3 தான். ஓகேங்களா? அப்ப சுட்டெழுத்து 3 அப்படின்னு ட்ரிக்ஸோட வச்சுக்கலாம். இலக்கண வகை சொற்கள். சொற்கள் தான் இங்க மெயினான விஷயம். இலக்கண வகை சொற்கள். ஓகே, இங்க இலக்கணம் வேற, இங்க இலக்கண வகை சொற்கள் வேற. ஓகே, நல்ல இலக்கண வகை சொற்களை நல்ல பார்த்து பார்த்து பேசுங்கப்பா. நல்ல நல்ல சொல்லா பேசுறாங்க அப்படின்னு சொன்னா நல்ல நல்ல அப்படிங்கிறது 4. ஓகேங்களா, ரைட். நெக்ஸ்ட் பெயர் சொற்கள். ஸோ பெயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா பெயர் அப்படின்னு சொல்லும் பொழுது 6. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ பேர் அருமையா இருக்கேப்பா, யாருப்பா வச்சது, உங்க அம்மாவா அப்பாவா, பேர் அருமையா இருக்கு அப்படிங்கிறது 6. ஓகே, then next இடம். இடம்னு எடுத்துட்டீங்கன்னா எத்தனை எழுத்து இருக்கு? 3 எழுத்து தான் இருக்கு. இது 3, தன்மை முன்னிலை படற்கை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதே போல சுவை 2 எழுத்து இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு 2ன்னு சொல்லிடுறீங்க. சுவை அப்படிங்கிறது ஒரு சாப்பாடை சாப்பிட்டு பார்க்குறேன் டெஸ்ட்டு. ஓகே, ஸோ பார்க்கும்பொழுது என்னன்னா அருமையா இருக்குங்க இந்த சாப்பாடு, அறுசுவையா இருக்கு, அருமையா இருக்கு, அறுசுவைன்னே இருக்கு. அப்போ 6ங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அருமையா இருக்கு அப்படின்னா 6 அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நிலம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை வந்து முன்னாடிலாம் வந்து இலை தலை நல்ல இயற்கை மேனு உரங்கள்லாம் போடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாம் வந்து செயற்கை உரங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நிலத்துல செயற்கை உரம் மேலே போடும் பொழுது இந்த நிலமே அஞ்சுது. எப்பா என் மேலே என்னத்தப்பா போடுறீங்க அப்படின்னு கேட்குது. அப்போ நிலம் அஞ்சுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து மெய்ப்பாடுகள். மெய்னா உடம்பு. ஓகே, உடல். உடல் வந்து நல்லா இருந்தால் தான் 4 8 வச்சு நடக்க முடியும் அப்படிம்பாங்க கிராமத்துக்காரங்க. ஓகே, நல்லா இருந்தால் தான்ப்பா 4 8 வச்சு நடக்க முடியும். அப்படின்னா 4 8 அப்படிங்கிற போது 8 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜியை போட்டு. ஓகே, அதுக்கடுத்து வேற்றுமை உருபுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் உங்களுக்கு இது இந்த இடத்துல ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி. ஏன்னா எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய சக்தி இருந்ததுன்னா டக்குன்னு யோசித்துருவீங்க. அதனால இது ஒரு சின்ன ஹோம்ஒர்க் மாதிரி வச்சுக்கோங்க. முடியலன்னா அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து போலியல். இன்னைக்கு போலியல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முளைச்சிட்டாங்க. இன்னைக்கு போலியல் நிறைய முளைச்சிட்டாங்க அப்படின்னா, முளைச்சிட்டாங்க அப்படின்றது மூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்களா, அப்போ அது 3 அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ரைட். அதுக்கடுத்து பதம் அப்படிங்கிறது 2 சொல்லியிருக்காங்க. பதம் வேற ஒன்றும் இல்லை, இதுக்கு சிம்பிளான ஒரு லாஜிக். இந்த 3க்கும் சேர்த்து போடுறேன். ஓகே, பதம்னா இந்த பட்டர் பன் போடுவாங்க பார்த்தீங்களா? ஓகே, இந்த பட்டர் பன் போடும் பொழுது மதுரையெல்லாம் பட்டர் பன் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஸோ இதை 2 பக்கமும் புரட்டி போடணும். பண்ணை 2 பக்கமும் புரட்டி போடணும். அப்போ நல்லா பதமாக போட்டுடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி போடுவாங்க? 2 பக்கம் புரட்டி தான் போடுவாங்க. அப்போ பதம்னா 2 தான். ஓகேங்களா? பகுபதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா பகுத்து அந்த பண்ணை நல்லா வந்து கட் பண்ணி, பகுத்து அப்படின்னா பகுத்து ஆராய்ந்து செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ பகுத்து கட் பண்ணி அது உள்ள ஜீனி போட்டு பட்டரெல்லாம் நல்லா தடவி நல்லா போட்டு கொடுக்குறது. அப்போ அப்படி பகுத்து போடும் பொழுது அது சாப்பிட்றதுக்கு அப்படியே வாழை இலையில வச்சு கொடுக்குறேன்னு வைங்களேன், நெய்யெல்லாம் போட்டு வெண்ணெயெல்லாம் போட்டு, ஸோ அப்போ அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ பகுபதம், பகுத்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே அருமையாக இருக்கும் அப்படிங்கிறது. பகாபதம் அப்படிங்கிறது, பகா அப்படின்னா அதை வந்து சரியாக செய்யலை, அவர் கட் பண்ணல, பேசிக்கிட்டே சும்மா அப்படின்னு கட் பண்ணார், நுனியில மட்டும் கட் பண்ணிட்டு வெண்ணெய் தடவுனார்னா எப்படி இருக்கும்? ஓகேங்களா? அது நல்லா இருக்காது. ஓகே, பகாம பகுக்காம செஞ்சாங்கன்னா பதமாகவும் இருக்காது, அப்போ அது நல்லா இருக்காது. 4. ஓகேங்களா? ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக வழக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது வழக்குனாவே 2 தாங்க. வழக்கு போடணும்னா எத்தனை பேர் இருக்குன்னா, ஒருத்தர் வந்து ஆப்போனன்ட் பார்ட்டி இருக்கும், ஒருத்தர் இந்த சைடில் ஒரு பார்ட்டி. ஓகே, ஸோ வந்து பெட்டிஷன் கொடுக்குறவர் ஒருத்தர், யார் மேலே பெட்டிஷன் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறப்போ 2 பேர் தான் இருக்கணும் ஆப்போனன்ட். அப்போ ஒருத்தர். ஸோ அப்போ இது 2 வகை தான். ஓகே, ஸோ இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் நிறைய இருக்குது, கொடுக்குறேன். இந்த நம்பர்ஸ்லாம் ஃபிங்கர் டிப்பில் கொண்டு வந்துடலாம், பயப்படவே பயப்படாதீங்க. TNPSCயில் நிறைய மார்க் அள்ளிட்டு வந்துடலாம். Thank you.